தொகுதியிலே அம்மாவுடைய ஆட்சி காலத்தில், எடப்பாடியுடைய ஆட்சி காலத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொடுத்தார்கள். எய்ம்ஸ் மருத்துவமனையை கொடுத்தார்கள். துணைக்கோள் நகரத்தை கொடுத்தார்கள். பஸ் போர்ட், மத்திய பஸ் போர்ட் திட்டத்தை கொடுத்தார்கள். ஸ்லம்போர்டு குடியிருப்பு கரடிக்கல்ல அமைப்பதற்கு வாய்ப்பு கொடுத்தார்கள். புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கு அரசாணை வெளியிட்டார்கள். ரயில்வே மேம்பாலம் அமைத்து கொடுத்தார்கள். கள்ளிக்குடியிலே புதிய வட்டம் அமைத்து கொடுத்தார்கள். திருமங்கலம் புதிய கோட்டாட்சியர் அலுவலகத்தை அமைத்து கொடுத்தார்கள். திருமங்கலம் நகராட்சிக்கு புதிய கட்டிடம் அமைத்து கொடுத்தார்கள். திருமங்கலம் ஒன்றியத்துக்கு புதிய கட்டிடமும், கால்நடை மருத்துவமனைக்கு புதிய கட்டிடமும், புதிய தீயணைப்பு நிலையம் திருமங்கலம் கள்ளிக்குடிக்கு அமைத்து கொடுத்தார்கள். பேரையூரிலே ஒருங்கிணைந்த மாவட்ட உரிமையல் மற்றும் குற்றவியல் நீதிமன்றம் அமைத்து கொடுத்தார்கள். திருமங்கலத்தை புதிய கல்வி மாவட்டமாக உயர்த்தி கொடுத்தார்கள். நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி ஒன்றியங்களிலே சாலைகள் மற்றும் கட்டமைப்புகளை உயர்த்துவதற்கு சிறப்பு நிதி வரலாறு காணாத வகையில இந்த பகுதியுடைய கட்டமைப்புகளை வளர்ப்பதற்காக உருவாக்கி கொடுத்தார்கள். மதுரை மாவட்டம் திருமங்கலம் தொகுதியில தற்போது என்ன நிலைமை என்று சொன்னால், இந்த நான்கரை ஆண்டு காலம் தொடர்ந்து சட்டமன்றத்திலும் நாங்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைக்கு இந்த தொகுதியில, இந்த மதுரை மாவட்டத்தில் எந்த வளர்ச்சி திட்டங்களையும் பெயர் சொல்லுகிற வகையிலோ, பெயர் வாங்குகிற வகையிலோ, மக்களுக்கு பயன்படுகின்ற வகையிலோ, மக்களுக்கு சேவை செய்கின்ற வகையிலோ எந்த விதமான பத்து தொகுதிகளிலும், இப்போது திருமங்கலம் சட்டமன்ற தொகுதியினாலும், சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியினாலும், நம்முடைய உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதியினாலும், மேலூர் சட்டமன்ற தொகுதியினாலும், எந்த தொகுதி தெற்கு தொகுதி என்றாலும் சரி, இங்கே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே தமிழரசன் இருக்கின்றார்கள். சோழவந்தான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் இதை தன்னிறைவு பெற்ற தொகுதியாக வளர்த்து வருகிறது. இப்போது நாளை இருந்து மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று இரவு மதுரைக்கு வந்து விமான நிலையத்தில் விருதுநகர் சென்று ஆய்வை மேற்கொண்டு அதைத் தொடர்ந்து மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம், சோழவந்தான், உசிலம்பட்டி இந்த பகுதிகளில், மேலூர் உள்ளிட்ட பகுதிகளில் அவர்கள் ஆய்வை மேற்கொள்வதாக செய்திகள் வெளியிடப்பட்டன. இந்த ஆய்வு என்பது ஒரு கண்துடைப்பான ஆய்வாக இருக்குமா அல்லது வளர்ச்சிக்கான ஆய்வாக அமையுமா என்பது மக்களுடைய கேள்வியை அவருடைய கவனத்திலே கொண்டு வருகிற கவன ஈர்ப்பு அறப்போராட்டமாக கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வழிகாட்டுவதோடு கடந்த ஒன்னாம் தேதி எழுச்சி பயணம் இந்த திருமங்கலம் தொகுதி உள்ளிட்ட பத்து தொகுதிகளுக்கு வருகிற போது இந்த மக்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கொடுத்த வளர்ச்சி திட்டங்களை, வைகை நதியை பாதுகாக்கின்ற திட்டம், ஸ்மார்ட் சிட்டி திட்டம், நாற்பது ஆண்டுகளுக்கு குடிநீர் பற்றாக்குறை இல்லாத அம்ருத் திட்டத்தில் கூட்டு குடிநீர் திட்டம், இதையெல்லாம் கொடுத்தார்கள். எய்ம்ஸ் மருத்துவமனை கொடுத்தார்கள்.
அந்த நம்பிக்கையிலே நன்றி செலுத்துகின்ற வகையிலே ஒட்டுமொத்தமாக வாக்காளர்கள் திரண்டு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சர் அரியணையில் அமர்த்துவோம் என்கிற ஒரு வரலாறு காணாத வரவேற்பு கொடுத்தார். இப்போது நாங்கள் உங்களிடத்திலே கல்லுப்பட்டியிலே திருமங்கலம் தொகுதியிலே இருக்கிற இந்த அழகு நாச்சியார் ஊரணியில நீங்கள் பார்த்தீர்களானால் இந்த தடுப்பு சுவர் அமிர்த திட்டத்தில் ஐம்பது லட்சம், பொது நிதியில இருபது லட்சம் என்று எழுபது லட்சம் மதிப்பீட்டில் இது கட்டி முழுமையாக ஒரு மாதம் கூட ஒன்றரை மாதம் கூட ஆகவில்லை. அதற்குள்ளாக முழுமையாக இந்த சுற்றுச்சுவர் தரமற்று இந்த கட்டுமான பணி இருந்த காரணத்தினாலே முழுமையாக கீழே விழுந்து விட்டது. இப்போது அங்கே வேலையாட்கள் இருந்திருந்தால் உயிர் பறி போயிருக்கும், உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கும். இப்போது நாங்கள் இது குறித்து எங்களுடைய பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடி அவருடைய வழிகாட்டுதல் பெற்று ஆணையை பெற்று காலை எட்டு மணியிலிருந்து இங்கே அமர்ந்திருக்கிறோம். இந்த அறப்போராட்டத்தை அரசின் கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் அதிகாரிகள் அவர் உதவி இயக்குனர் பேரூராட்சி அவர்கள் வந்து சொன்னார்கள், இது நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று. நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை, இது அதிர்ஷ்டவசமாக உயிரிழப்பு இல்லாமல் இருந்தது நாம் செய்த பாக்கியம். ஆகவே இதுக்கு ஒரு மாரல் பனிஷ்மெண்ட்டாக ஒரு டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்தீர்கள் என்று சொன்னால்தான் தரமான முறையிலே இந்த கட்டுமான பணிகளை செய்ய முடியும். இதே ஸ்கூல் பில்டிங் கட்டுறாங்க, ரேஷன் கடை கட்டுறாங்க, பொது சேவை மையங்கள் கட்டுறாங்க, இதெல்லாம் பாதுகாப்பான முறையில் இருக்கணும், தரமானதாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கோரிக்கையை அறவழி போராட்டத்தில் மக்களுக்கோ பொதுமக்களுக்கோ போக்குவரத்துக்கோ எந்த விதமான இடையூறு இல்லாமல் இந்த போராட்டம் தொடர்ந்து இப்போது மூன்று மணி தாண்டி கொண்டு விட்டு எட்டு மணி அளவில் இந்த அறப்போராட்டம் தொடர்ந்தது. அரசின் கவனத்தை ஈர்க்கிறோம். ஆகவே இதுக்கு உரிய அதிகாரிகள் டிசிப்ளினரி ஆக்ஷன், மாரல் பனிஷ்மெண்ட், இதில் யார் தவறு இழைத்திருக்கிறார்களோ அவர்கள் மீது ஒரு மாரல் பனிஷ்மெண்ட்டுக்கான உத்தரவாதத்தை அளிக்கிற பட்சத்தில் எங்கள் பொதுச்செயலாளருடைய கவனத்தை கொண்டு சென்று நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை. அதுவரை இந்த போராட்டம் தொடர்ந்து தான் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும்.